Actually, the program that we had yesterday, organized by National Unity Alliance uh, with regard to unity in diversity, was an excellent program, and thank God, Alhamdulillah, everything went off so well. The best of uh, speakers were available, and and we also had uh, Damara Amila Thero and Dam, uh, so, uh, Samita Hamaduro from the L S S P. They spoke so well about what Muslim is, what unity is, how this community has to behave, how the majority community has to behave, how the uh, Buddhist clergy has to behave. And today, and he said, just only two more four years, this Bodu Bala Sena will be finished, Dabula Amila Thero said. So this was a very encouraging speech that was made for the minority Muslims who were living in fear, especially yesterday, being the seventeenth, and the Bodu Bala had organized a meeting in Kandy. That was a, that was a, a well-attended meeting, but with so much of threat on me, in name by name and calling me a dog and this dog must be tied down. They never mentioned any other politician in Sri Lanka. Only Azath Salley was the only target there. So this, this very clearly shows, only because I defended my community that they have thrown this threat on me. I don't care a damn, because I believe in Allah and I know who and who is there to help me and support me. And your source of strength around the world, my Muslim brethren who called me right throughout and supported me morning, day and night. Alhamdulillah, I must say to all of you that it was a great success. Your prayers were answered, and Alhamdulillah, we were able to bring all Muslim factions together. And yesterday we had the most successful meeting, which is being today talked in all the medias and all the television stations and the radio station. So I must thank God for whatever that has happened, and also thank everybody for their encouraging support. இன்று நாங்க ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நேற்று பதினேழாம் தேதி யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தலையங்கத்தில் நேஷனல் யூனிட்டி அலையன்ஸால நாங்கள் ஆர்கனைஸ் பண்ண இந்த மீட்டிங்க்கு ஸ்டார்ட்ல இருந்து இந்த புதுபால சேனாவால வந்த பிரச்சனையில் முஸ்லிம்களுக்கு வந்த அச்சுறுத்தல் அவ்வளவுக்கும் நாங்க நாங்க கொடுத்த பதிலும், நான் விசேடமாக முஸ்லிம் சமுதாயத்துக்காக வேண்டி கொடுத்த மறுமொழிகளை தாங்கி கொள்ளாத புதுபால நேற்று கண்டில் ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு தனிக்கிற அசாத் சால் என்றவன் தாரு, இவன் ஒரு நாய், இந்த நாயை கெட்டி போடுன்னு சொல்ற அளவுக்கு புதுபால சேனா ஹாமதூர் பேசியிருந்தா. என்ன சொன்னா நாங்க அவரை எக்ஸ்போஸ் பண்ணியாக்கி, இவர் ஒரு கள்ள ஹாமதூர் என்ன செய்து, இவர் ஒரு சல்லி எடுத்த ஒரு ஹாமதூர், நோவையால நோவையால சல்லி எடுத்த ஒரு ஹாமதூர், மத்த அங்க காசு எல்லாம் போயிட்டு கார் எடுத்து அந்த காரோல கொண்டு போயிட்டு டாக்குமெண்ட் செஞ்சு வித்த அதுல ஜாதிக சங்கீதா அவரோட விஷயத்தை நான் எக்ஸ்போஸ் பண்ணேன் டிவில. இந்த மாதிரி ஹாமதுருவா புதுபாலையில் இருக்கிறேன்னு சொல்லி நான் கேட்டேன். அது அந்த மாதிரி கேட்கறதுனாலதான் இந்த அசாத் சாலியை கெட்டி போடணும் சார். அதை கெட்டி போடுறதோ அசாத் சாலியை முடிக்கிறதோ எல்லாம் எல்லாரும் கையில் இருக்கு. அது யாராலையும் ஒன்றும் செய்யல. நான் என்ன சமுதாயத்தை என்ன உயிரையும் உயிரையும் மதிக்காம நான் செஞ்சு கொண்டு போறேன் என்னன்னு சொன்னா என்னுடைய சமுதாயம் தான் எனக்கு முதல். எந்த சமுதாயத்துக்காக நான் சேவை செஞ்சு என்னை சுட்டு போட்டாலும் அது நான் எந்த விஷயத்திலையும் நான் நான் களங்கியமான தாகமான நான் எந்த நேரமும் தயாராகிறேன் அல்லாகிட்டு போய் சேர்றது, அது எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. ஆனால் இந்த விஷயத்துல நான் ஈடுபாடு பட்ட நாளிலிருந்து அரவுண்ட் the world முஸ்லிம்கள் எனக்கு அனுப்பின மெசேஜஸ் உங்களோட ஸ்டேஷன் மூலமா, உங்களோட ரேடியோ ப்ரோக்ராம் அன்னைக்கு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் நீங்க ஸ்டார்ட் பண்ணது மார்னிங் டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும் நாங்க போனோம்னு சொன்னா அவ்வளவு முழு வேர்ல்ட்ல இருந்து முஸ்லிம்கள் பேசி அந்த தந்த என்கரேஜ்மெண்ட் தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு போச்சு, இந்த அளவுக்கு என்ன ப்ரோக்ராம் ஆக்கிச்சு. அதனால நான் அந்த மக்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்றேன். தொடர்ந்து நீங்களோட இருங்க. நாங்க முஸ்லிம் சமுதாயத்துக்கு குரல் கொடுத்து நிச்சயமாக இப்ப நான் உங்களுக்கு அன்றைக்கு சொன்னா பாகிஸ்தான் எம்பசிக்கு போங்க, ஏழுமான ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் பாகிஸ்தானும் இந்தோனேஷியன் எம்பசி தூதரத்துக்கு போயிட்டு உடனடியாக முஸ்லிம்களுடைய ப்ரொடெஸ்டே போடுங்க. ஏன்னு சொன்னா பாகிஸ்தான் தான் இன்னைக்கு உலகத்துல யூஎன்ல பேர் சொல்லி கொண்டிருக்கிறான், கொழும்புல இருக்கிற ஸ்ரீலங்கால இருக்கிற முஸ்லிம்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி இப்ப எங்களுக்கு ஒரு நியூஸும் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு நிலைமையில பாகிஸ்தான் ஜனாதிபதி எங்களுக்கு நாங்க பாகிஸ்தான் ஒப்போசிஷனுக்கும் கால் பண்ணி நேற்று இம்ரான் கான் ஆபீஸுக்கு கூட கால் பண்ணி எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அனுப்பி அவங்களுக்கு ஒப்போசிஷனோட பேசினோம். இப்ப பாகிஸ்தான்ல நடந்து போகுது தேர்தல், இந்த தேர்தலில் அரசாங்கத்துக்கு பெரிய பிரச்சனை வரும், இந்த முஸ்லீம் இஷ்யூ அவங்க ஒழுங்கு அட்ரஸ் பண்ணலன்னு நான் எம்பசி சொல்லியிருந்தேன். நேற்று நிகழ்வுக்கு பாகிஸ்தான் எம்பசி கூட வந்திருந்தாரு. அவருக்கும் சொன்ன உடனடியாக நடக்க வேண்டியதை நீங்க பாருங்க, உங்களோட ஃபாரின் ஆஃபீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, அட்லீஸ்ட் உங்களோட யூஎன் ரெப்ரஸன்டேட்டிவ் உடனே அங்கே வித்ட்ரா பண்ணுங்க. அது என்னமோ தெரியா ஒரு அன்அபிஷியல் நியூஸ் ஒன்று எங்களுக்கு வந்திருக்கு. நாளைக்கு ஒரு நேரத்துக்கு பாகிஸ்தான் ஜனாதிபதி இலங்கை ஒரு பிரைவேட் விசில வரக்கூடும் என்ற ஒரு கருத்தும் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்படி நடந்தா நல்லா நிச்சயமாக இந்த நிலைமையை பார்த்துட்டு பேச சரி. முஸ்லிம்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு அவங்க கூட இன்றைக்கு இந்தியால குரல் கொடுக்க இருந்தா, இன்றைக்கு யூஎஸ்ல ரெசல்யூஷனுக்குள்ள கொண்டு போடி இருந்தா முஸ்லீம் மைனாரிட்டிஸை பாதுகாக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நிச்சயமாக எங்களோட எங்களோட பிரதர்ஸா இருக்கக்கூடிய பாகிஸ்தான் வந்து நிச்சயமாக முஸ்லிம்களோட நல்ல எண்ணத்தை கொண்டு, அதே மாதிரி சவுதி அரேபியா இனிஷியேட்டிவ் எடுத்தா நிச்சயமாக மற்ற அரபு நாடு எல்லாம் சவுதியை சவுதியை ஃபாலோ பண்ணும். எல்லாருமே ஒற்றுமையாக இன்றைக்கு இந்த இந்த ஹவுஸ்மேட் கூட அனுப்புறது இன்றைக்கு ஸ்ரீலங்கால உள்ள எல்லா டெலிவிஷன் ஸ்டேஷன்ல இந்த ஹவுஸ்மேட் கொடுக்குற ஹெரஸ்மெண்ட்டை காட்டி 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 எங்களை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறான். இந்த ஹவுஸ்மேட் எல்லாத்தையும் ஒரே இடத்துல ரிட்டர்ன் பண்ணி அனுப்பிடுவோம். எந்த ஒரு முஸ்லீம் நாட்டிலையும் சவுதி அரேபியாவில, துபாயில, கத்தார்ல எங்க இருந்தாலும் சிங்கள ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்துக்கும் நாங்க அநியாயம் செய்யறோம் ஒரு தேவைக்கு இல்லாத ஒரு பிக்சரை கொடுப்பாட்டு கொண்டு டெய்லி டெலிவிஷன்ல இதுக்கு அநியாயம் நடந்து கொண்டு இவங்களை திருப்பி அனுப்பிட்டா நிச்சயமாக எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம முஸ்லீம்கள் தலை நிமிர்ந்து வாழ இயலும். இது எல்லாரும் ஒற்றுமையா இன்றைக்கு இந்த விஷயத்துல நாங்க ஒற்றுமையாக இந்த ஒற்றுமையை கடைசி மட்டும் கொண்டு போறதுக்கு தான் என்னுடைய ஈடுபாடு. என்ன அளவுக்கு என்ன செய்யணுமோ நீங்க உங்க சொல்லுங்க, உங்களோட அட்வைஸை கேட்டு நாங்க எந்த முஸ்லிம் சமுதாயத்துக்கு லீடர்ஷிப்பை கொடுக்க நான் தயாராக இருந்தது இந்த இடத்துல புரிந்து விசேஷமாக இந்த சேனலுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். இந்த இந்த பிரச்சனையில இந்த சேனல் தான் தொடர்ந்து என்னோட தொடர்ந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிற நாள் இன்று மட்டும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வர ஒவ்வொரு நேரத்தையும் கேள்வி கேட்டு இந்த இந்த பிரச்சனையில நிலைமையை பார்த்து அந்த மக்களுக்கு அறிவிக்கிறதுக்காக இன்றைக்கு வெப்சைட் எடுத்து பார்த்தாலும் சோனகர் சேனல் என்று சொல்லி போட்டு வெப்சைட்டை போட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்பட்டு மக்கள் நிறைய லட்சக்கணக்கில் மக்கள் ஒவ்வொரு இன்டர்வியூ பார்த்து கொண்டிருக்கிறது நான் விளங்கு. அதனால முஸ்லிம்களுக்கு விஷயமாக இதை பார்த்து கேட்டுக்கொண்டு இந்த தமிழ் மக்கள் கூட எனக்கு பேசி இந்த மாதிரி நீங்க இப்படித்தான் பேசுறீங்க, தமிழ் பேசும் மக்களுக்காக நீங்க பேசுறீங்க, நாங்க சரியான சந்தோஷப்படுறோம்னு சொல்ற அளவுக்கு இந்த சேனல் எங்களுக்கு உதவியாயிருந்துச்சு. நிச்சயமாக இவங்களோட பணி எங்களுக்கு தொடரணும். இவங்க செய்யற இந்த சேவையை விசேஷமாக நேரம் காலம் இல்லாமல் முஸ்லிம்களை பிரச்சனை வர்ற ஒவ்வொரு நேரத்திலும் உடனே கால் பண்ணி கேட்டு, இப்ப இந்த நேரத்துல நாங்க பேசி கொண்டிருக்கிற நேரத்துல கூட ஒரு சேர்ச்சை உடப்படுதுன்னு சொல்லி எங்களுக்கு கேள்வி வந்துச்சு. வீரக்கட்டியில இந்த மாதிரி ஒரு நிலைமையில மைனாரிட்டி ரைட்ஸை வயலேட் பண்ணிக்கொண்டு போற ஒரு அரசாங்கம் இங்க இப்ப இலங்கையில் இருக்கிற ரிவர் எல்லாம் உடைஞ்சு கொண்டு இன்றைக்கு ரிவர் வந்து உடைஞ்சு ஐயாயிரம் மக்கள் பாதிக்கப்படுற, ஐயாயிரம் குடும்பம் பாதிக்கப்படுற அளவு வரலாற்றுல அரசாங்கம் போய் மக்கள் ஏர்போர்ட்டை திறந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கேவலம். அதுல எப்படின்னு சொன்னா விஐபி லான்ச் ஒன்று செப்பரேட்டா ஹாமதுர்மார் வந்து இருக்கிறதுக்கு ஹாமதுர்மாருக்கு ஒரு செப்பரேட் என்ட்ரன்ஸ், அவங்க போறதுக்கு ஒரு செப்பரேட் என்ட்ரன்ஸ், பெரிய ஒரு புது பிலிமையை வச்சு இன்றைக்கு நான் பாக்குறேன் பிளேன்ல ஜனாதிபதி வார பிளேன்ல வந்து ஹாமதுர் மட்டும் தான் கொண்டாடுறாங்க. அதுல ஒரு கிறிஸ்டியன் ஃபாதர், ஒரு முஸ்லீம் கிளர்ஜி, ஒரு ஹிந்து பூசாரி ஒருத்தரையும் கொண்டாடுற. வேற இந்த நாட்டில இருந்த அத்தனை தலைவர்மாரும் எல்லா மதத்துக்கும் ஈக்குவல் ஸ்டேட்டஸ் கொடுத்து அவங்க எங்கெங்க போனாங்களோ அந்த மூணுக்கு நாலு சமூக சமூக சமூகத்தில் ஃபாதர்மார கூட்டியும் போய், பூசாரிமார கூட்டியும், மௌலியமார கூட்டியும் போய் தான் எந்த ஒரு நல்ல விஷயமும் செஞ்சாங்க. ஆனா இன்று நாங்க பாக்குறோம், இந்த அரசாங்கம் போற போக்கை பார்த்தால் முஸ்லிம்களோட எதிர்காலமே இல்லைன்றது நல்லா நிச்சயமாக விளங்கி போகுது. அதுக்காக வேண்டி எல்லாரும் ஒற்றுமையாக, நீங்க அரசாங்கம் இருக்கக்கூடும், நாங்க அந்த அரசாங்கத்துல எல்லாம் பார்த்து போட்டு தான் வந்திருக்கோம். அரசாங்கத்தில் இருக்கிற நினைச்சு கொண்டு யாரையும் யார் காப்பாத்தோ உங்களோட பதவியில பாதுகா பாதுகாக்கிறதுக்காக நீங்க பேசவானம். நாளைக்கு அல்லாஹ் நீங்க எல்லாரும் மறுமொழி கொடுத்தே ஆகணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களை கபூர்ல வச்சா கேட்க போற கேள்வி என்ன? நீ என் உம்மத்துக்கு நீ என்ன செஞ்சாய்ன்னு கேட்க போறான். நான் உன்னை படைச்சேன், நீ என் உம்மத்துக்கு நீ என்ன செஞ்சாய்? நான் உனக்கு பதவியை தந்தேன், என் உம்மத்துக்கு நீ என்ன செஞ்சாய்? நீ என் உம்மத்துல பள்ளிவாசலை உடைக்கல நீ சொன்னியா? நீ ரெண்டு முஸ்லிம் சமுதாயம் உடைச்சு செஞ்சுதான் உடைச்சு பள்ளியை உடைச்சேன்னு சொன்னியா என்றது அல்லாஹ் கேட்பான். அதுக்கு தயாராகணும். அதனால எல்லா மனுஷனுக்கும் அவன் செய்யற நன்மையை தான் அவன் கொண்டு போவான், அவன் செய்யற கெட்டதை கொண்டு போக மாட்டான். அதனால எல்லா மனுஷனுக்கும் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் தான் இது. விசேஷமாக முஸ்லீம்கள் பிரிந்து இருந்த முஸ்லீம்களை ஒற்றுமை பண்ணிய புதுபால சேனாவுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம்.